பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு பயின்று நம் கிராமத்திலே முதல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. அந்த விவரத்தை இப்பொழுது மாமா அவர்கள் பேசுவார்கள்.
அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, இளைஞர்களே, நம்முடைய ஆர்கோம்பில் பல இளைஞர் நற்பணி மன்றங்கள் இருக்கு, செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு, சிறப்பாகவும் உள்ளது. அப்படி உள்ள இளைஞர்களே, கலைஞர்களே, பெரியோர்களே, உங்கள் அத்தனை பேர்களையும் இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு அன்போடு வருக வருக என்று எங்கள் விழாவின் சார்பாக தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலும் எனக்கு ஒரு கடமை இருக்கு. அந்த வகையில் உங்களை அனைவரையும் வருக என்று வரவேற்பதோடு இந்த நிகழ்வை சிறப்புற செய்ய இங்கே வருகை தந்து தலைமையேற்றுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆர்கோம்பை பகுதியிலே தொடர்ந்து கிராமத்தினுடைய தலைவராக தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற, அப்படி செயலாற்றிய காலங்களிலே நம்முடைய பகுதியான மலைப்பகுதியில ஒரு சின்ன ஆஸ்பத்திரி கூட இல்லாமல் சிரமப்பட்டோம். இன்று முதன்மையாக ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தையும் இடமே தர முடியாது என்ற ஒரு பெரிய சிக்கல் இருந்துச்சு. அது எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு அத்தனை பேர்களுக்கும் தெரியும். அந்த வகையில் மாட்டாஸ்பத்திரி, அதுவும் ஒரு சிறப்பான மாட்டாஸ்பத்திரி வாங்கி தந்திருக்காங்கன்னா அந்த இடத்தை கூட தேர்வு பண்ணுவதில் ரொம்ப சிரமம் இருந்துச்சு. அதற்கு பட்டா பெற்று அந்த இடத்தையும் தேர்வு செய்து நம்முடைய, ஏன்னா நம்மெல்லாம் வந்து விவசாயம் அதிகமாக உள்ள ஆர்கோம்பை, இங்கு கால்நடைகளுக்கு மருத்துவமனை வேண்டும், மக்களுக்கு மருத்துவமனை வேண்டும், தேடி அலையக்கூடாது. இதுக்கு அல்லாம பல்வேறு இடங்கள்ல இப்ப எங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாங்கள் சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து டோரி கட்டி தூக்கிட்டு வந்தோம். அது நிகழ்வு. நாங்கள் மழை பெய்ஞ்சது, கரண்ட் இல்லை, ஒரு பொண்ணுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. பிஎம்டி தங்கராஜ், குத்தாச்சான் தங்கராஜ் சொல்லுவாங்க, நல்லா கேட்டுங்க. அவருடைய மகளை டோரி கட்டி தூக்கிட்டு வந்தேன். அந்த நிலைமையெல்லாம் நினைச்சு பார்த்தா எத்தனை இடத்துல விழுந்திருப்போம். இந்த ரோட்ல வலிக்கு வலிக்கு விழுந்தோம். அப்படி தூக்கிட்டு வந்து சயின்ஸ் ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே சயின்ஸ் அவர் தான் இருந்தார், மருத்துவம் பார்த்தோம். இன்று அந்த நிலைமை நமக்கு இல்லை. உடனே போனா இரவு நேரத்தில் கூட வந்து குழந்தைகளை இங்க பெற்றெடுத்து தாய்மார்கள் கூம்பூர்ல இருந்து நம்முடைய ஆஸ்பத்திரிக்கு சிறப்பான ஆஸ்பத்திரின்னு பேர் பெற்றதுனால கூம்பூர் எத்தனையோ ஊர் இருக்கு, ராம ராமநாதபுரம், ஆர்பி பள்ளவட்டி, இப்படி பல்வேறு பகுதிகளிலிருந்து நம்முடைய ஆஸ்பத்திரிக்கு வந்து வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். வர வேண்டியது இருக்கின்றது, இவங்க தான் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அப்படியா இந்த ஒரு சிறப்பான ஆஸ்பத்திரியை ஏற்படுத்தி கொடுத்து இந்த மாதிரி எங்கள் ஊர்கள் மட்டுமல்லாது பல்வேறு ஊர்களுக்கு சிறப்பான முறையிலே தார் சாலை அமைத்து வாழும் போதும் நீர், உயிர் போன பின்னும் நீர் என்ற வகையிலே நீர் இதெல்லாம் தலைவர் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னா நம்மளும் சொல்லித்தான் ஆகணும். அதனால தலைவர் என்ற முறையில் சிறப்பான முறையில் அவ்வாறெல்லாம் செய்து இன்னும் தொடர்ந்து செய்யக்கூடிய நல்ல மன உறுதியோடு இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் அவர்களையும் வரவேற்பதோடு எங்களுடைய அருமைமிகு ஆசான் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் நாங்கள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். முற்போக்கு மட்டுமல்ல, சகல விஷயங்களிலும் மக்களோடு மக்களாக ஒன்றி பிணைந்து வாழ வேற யாருமே கற்றுத்தர முடியாது. அப்படி என்னுடைய தலைமை ஆசிரியர் ஆர்கமிலிருந்து அங்கே போயிட்டால் நான் என்னைக்கு என்னைக்குமே சொல்லிட்டு இருப்பேன். எங்கள் யூடியூப் சாருங்கிட்டலாம் பேசிட்டு இருப்பேன். அவர் எங்களுக்கு தலைமை ஆசிரியர், என்றென்றும் தலைமை ஆசிரியர் அவர்களும் மற்றும் தொழிலதிபர்கள் திருச்சியிலிருந்து வந்திருக்காங்க, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. உள்ளூர் தொழிலதிபர் அன்பு உள்ளம் இருக்கு நரசிங்கம். அது மட்டும் இல்ல, அதோடு மட்டுமல்லாது விளையாட்டுகளில் மட்டுமல்லாது நம்முடைய பகுதி ஆன்மீகத்துறையாக சிறப்பான ஆன்மீக வழியிலே நடத்தி செல்ல வேண்டும் என்று மாப்பிள்ளை கணேஷ் இருக்காங்க. இப்படி எல்லாம் இன்னும் சொல்லாமல் இருந்தாலும் கோச்சிட வேண்டாம். இது மட்டுமல்லாது சக்கரக்கோட்டைக்கு அருகாமையில் உள்ள கடவூர் தென்னிலை, அதாவது தென்னிலை கடவூர் என்ற உயர்நிலை பள்ளி அங்க இருக்கு. தென்னிலை கடவூர் உயர்நிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பாசத்திற்குரிய ThiruMuruganandamK அன்பு உள்ளம் அந்த சார் தான் யூடியூப் எங்களை எல்லாம் உலகத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. நாங்கள் இப்போ வந்து ஒரு துபாயிலிருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, இந்த எங்கள் நாடகத்தெல்லாம் போனதை பேசுனாங்க. துபாயிலிருந்து ஒரு ஃபோன் பண்ணி எங்கள் டீமை கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த சாரோட நேர்காணல் அன்னைக்கு நான் பேசியிருந்ததை திருப்பூர்லேருந்து கேட்டிருக்காரு. யாருங்க நாகராஜ் அப்படின்னா சார் ரொம்ப நேரம் பேசியிருந்திருக்காரு. இதெல்லாம் எங்களுக்கு சாத்தியமே இல்லை, நமக்கெல்லாம் சாத்தியமாக்கணுன்ற ஒரு நட்பு உள்ளத்தோடு எமது தலைமை ஆசிரியர் திரு திருமுருகானந்தம் சார் அவங்க சிந்தாமணிப்பட்டியிலே மேல்நிலைப் பள்ளியிலே பணியாற்றக்கூடிய அன்பு உள்ளம் திரு முத்துசாமி அவர்கள், அவர் என்னுடைய கலைஞர். நாங்கள் தொடர்ந்து எப்பவுமே கரூர் நடிகர் சங்கத்தில் அவர் மிருதங்க, நான் ஹார்மோனியம் அந்த காலத்திலிருந்து பழகியிருக்கோம். அப்படி அன்பு உள்ளங்கள் எல்லாம் வருகை தந்துள்ளார்கள். அந்த வகையிலே இப்போது கல்வி என்பது, அதாவது வாழ்க்கையில முதல்ல கல்வி, கலை, கலாச்சாரம் என்ற பண்பாடு. கல்வி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். முன்னேறுவது மட்டுமல்ல, பிறரிடம் ஏமாறாமல் இருக்க முடியும். அந்த வகையில கல்வியை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாம் பிரதானமாக்கி நம் முன்னோர்கள் சொன்ன ஆண் ஆன்றோர்கள் சொன்ன வார்த்தை கல்வி, கலா கல்வி கலை, கலாச்சாரம். கல்விக்கு அடுத்து கலை. நீங்க பாத்தீங்கன்னா எந்த மன்னராகட்டும் அரண்மனையாகட்டும் அங்க கல்வி அடுத்ததே கலை இருக்கும். அங்க கலைஞர்கள் இருந்தே தீருவாங்க. அது இருக்கணும். ஏன்னா உற்சாகப்படுத்துவதற்கும் நம்ம எல்லாம் நம்மெல்லாம் ரொம்ப மனசு அழுத்தத்தோட இருப்போம். அதையெல்லாம் போக்குவதற்கு கலை என்பது ரொம்ப மிக முக்கியம். அதுக்கடுத்து கலாச்சாரம், இதை விட பிரதானது கலாச்சாரம் என்ற பண்பாடு. அதாவது நம்ம இப்ப பாருங்க, பொங்கல் விழாவை கொண்டாடுறோம், இது நம்ம கலாச்சாரம்.
அது அடுத்து ஒரு பெரிய பெரிய காரியம் இறந்துடுறாங்க, எல்லாரும் போறோம். என்ன காரணம்? கலாச்சாரம். இது எல்லா இடத்துலயும் எல்லா நாட்டிலையும் இருக்கான்னா இல்ல. அங்கெல்லாம் அதாவது மெஷினா வாழ்ந்துட்டு இருக்கிற பகுதியில எத்தனையோ இருக்கு. இருந்த போதிலும் இந்தியாவை பொறுத்தவரை சிறந்த முறையில் தமிழ்நாட்டிலே நம்முடைய பண்பாடுகள் தொடர்ந்து. இந்த ஜல்லிக்கட்டை பாத்தீங்களா, வேண்டான்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க, கடல் ரம்பிருச்சு சென்னையில. காரணம் கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு. அதெல்லாம் மாற்றுவதற்கு தயாரா இல்லை. அதனால தொடர்ந்து அந்த பண்பாட்டையும் கட்டி காப்ப காக்கணுன்ற பெரியவர்கள் சொன்னதுக்கு இணங்க நம்முடைய இந்த நம்ம ஆர்கொம்பையில நாங்கெல்லாம் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலயே இப்படித்தான் நான் ரொம்ப வறுமையில இருந்த நேரத்தில் அரசப்பன், சக்திவேல், சுப்பிரமணி என்ற, அது மட்டும் இல்ல தண்டபாணி, ராஜமாணிக்கம் தொடர்ந்து ரோஜாப்பு கலைக்குழு நிறைய உறுப்பினர்கள் தொடர்ந்து இருக்காங்க. சசிகுமார், என்னால நிறைய பேர் சொல்ல முடியும், சொல்லாதவங்க வருத்தப்பட வேண்டாம். அந்த அன்பு உள்ளவர்கள் தொடர்ந்து எங்களுடைய ரோஜாப்பு கலைக்குழுவில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி விளையாட்டு விழாக்களை ஆரம்பிச்சு எங்களால பரிசு கூட கொடுக்க முடியல. அந்த ஏக்கம் பாருங்க, எதை விதைக்கின்றோமோ அது விளையும் என்பதற்கு உதாரணமாக திரு அன்பு உள்ளம் அண்ணா நகரை சேர்ந்த கடலூர் பைனான்ஸ் பைனான்ஸ் சிந்து பைனான்ஸா இருந்தாலும் நம்முடைய மண்ணை மறக்காமல் இருக்கக்கூடிய கூடிய ஒருங்கிணைப்பாளர் மாணிக்கம் அவர்களால் இன்று அதை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்றால் பெருமைக்குரியது, உண்மையிலே மதிக்கப்பட வேண்டியது. அவர்களால் தான் இந்த அளவுக்கு இந்த இடத்துல நின்று இந்த நிகழ்வுகளை பேச முடியுது. பல்வேறு தலைவர்களை அழைச்சிருக்காங்க, அவங்களும் வந்து இங்க சிறப்பான முறையில் நமக்கு உற்சாகப்படுத்திருக்காங்க. உங்களுடைய உற்சாகம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாது எப்போதும் பேராதரவு தந்து இந்த நிகழ்வை நாங்க மட்டும் இல்லை, அதாவது நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் மாணிக்கத்தோட போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொருவரும் மாணிக்கம். இந்த ஆர்கோமையினுடைய முத்தான மாணிக்கங்கள் நீங்கள் நீங்கள்லாம் முன்னெடுத்து கையில் எடுத்துக்கிட்டு அந்த விழாவை மூன்று நாள் சிறப்பிச்சு நம்முடைய கலாச்சார பண்பாட்டை சிறப்பா நடத்துவீங்கன்ற நம்பிக்கையோடு, அது மட்டுமல்லாது இந்த கல்வி சொன்னமே படிச்சுட்டு அவங்கள ஊக்கப்படுத்தினா இன்னும் மாணவர்கள் உற்சாகப்படுவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தை மாணிக்க வெளிப்படுத்தும் பொழுது நமது மண்ணின் மைந்தன் ஆர் கே களத்தூரை சேர்ந்த அன்பு உள்ளம் திரு சரவணன் டாக்டர், தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திரு சரவணன் டாக்டர் சரவண பெருமாள், சாரி சரவண பெருமாள் டாக்டர் அவர்கள் M S C M Phil assistant professor of biochemistry. அவங்க வந்து எல்லாருக்குமே அனுபவிச்சு அத்தனை பேருக்கும் தெரியும். மதுரை பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிட்டோம்னா பெரிய ஆஸ்பத்திரியில பணியாற்றினாங்க. மதுரை பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிட்டா கோம்பை கிராமம் கோம்பைன்னு காதுல கேட்டா அவர்களை எந்த ரீதியாக காப்பாற்றணுன்றதுல முனைப்போடு இருந்தவர்கள். நாங்களாம் அதை அனுபவிச்சிருக்கோம், நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருக்கோம். அப்படி ஒரு சிறப்பான அன்பு உள்ளம் திரு எம் சரவண பெருமாள் அவர்களும் அவருடைய அதாவது ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தால் மட்டும் போதாது, அந்த பிள்ளையை எவ்வாறு பேணி காக்க வேண்டும், வளர்க்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு வளர்த்த காரணத்தினால் அவருடைய மகன் Thiru Thiru doctor S Kishore Kumar M B B S M D D M புற்றுநோய் நிபுணர், எம்ஐஓடி இன்டர்நேஷனல் ஹாஸ்பிட்டல் சென்னை, அங்க வேலை பார்க்குறாங்க. அவரு இவர் சரவண பெருமாளுடைய மகன். மருமகள் doctor Lakshmi Prabha Kishore Kumar Kishore Kumar M B B S M D. அந்த அன்பு உள்ளங்கள் சார்பாக நம்முடைய பகுதியை சேர்ந்த ஏற்கனவே வந்து கல்வி கொடையை துவக்கி வச்சவர் அவரு. அந்த சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் மதிப்பெண்களுக்காக பத்தூர் மாணவர்களுக்கு கொடுத்தாங்க. இன்னும் முற்போக்கை முற்போக்காக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆர்கோம்பை கிராமத்திற்கே கொடுப்போம் என்று ஒரு நோக்கத்தோடு அவருடைய தன்னி தன்னெழுச்சியான ஒரு முனைப்போடு ஆர்கோம்பை கிராமத்தை தேர்வு செய்ய சொன்னாங்க. புங்கம்பாடி தங்காமாவட்டியில் ஆரம்பிச்சு ராமகிரி தெற்கு தேரோடு வீதி வரைக்கும் நான் போய் யார் மதிப்பெண் பெற்றாங்கன்னு பார்த்து எல்லாமே தேர்வு செஞ்ச வகையில நம்முடைய ஆனக்கோணம்பட்டியின் அருகாமையில் உள்ள துள்ளுவட்டி தோப்பை சேர்ந்த எம் லோகேஸ்வரன் எம் லோகேஸ்வரன் தன்னை அவங்க அப்பா பேர் முருகன். அவங்க வந்து பிளஸ் டூல நானூத்தி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்களை பெற்று இந்த பரிசை ஐயாயிரம் ரூபாய் பரிசு அறிவித்துள்ளார்கள். ஞானம் அறக்கட்டளை சென்னை அவர்கள் சார்பாக ஞானம் அறக்கட்டளை சென்னை என்ற அமைப்போடு சிறந்த பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற திரு சரவண பெருமாள் அன்பு உள்ளம் சார்பாக லோகநாதன் அவர்களுக்கு பிளஸ் டூ மாணவன் ஐயாயிரம் ரூபாய் முதல் பரிசாக வழங்குகின்றார்கள். இந்த பரிசை நமது ஊராட்சி மன்ற தலைவர் திரு எஸ் மலர்வண்ணன் அவர்கள் வழங்குகின்றார்கள். வேற எழுதி இங்கிட்டு யூடியூப் தம்பி, அப்பா அம்மா மேடைக்கு வாங்க.
வாங்க. வேறு யாரும் இல்ல தம்பி, நம்முடைய பொன்னையா டாக்டருடைய சகோதரியினுடைய மகன். இன்னும் சிறப்பாக சொல்ல போனோம்னா நம்மளுடைய டாக்டர் சரவண பெருமாளுடைய மாணவன் என்று அவர் சொன்னாங்க. நாங்கள் இந்த தேர்வுலாம் அவங்களுக்கு அனுப்பித்தான் இது பண்ணோம், ஃபைனல் பண்ணோம். அவர் வந்து பொன்னையா டாக்டர் வந்து டாக்டர் சரவணனுடைய மாணவரா நமக்கு தெரியல. அந்த அவருடைய சகோதரி மகன் தான் லோகேஸ்வரன். இது மட்டும் இல்ல, நீட் தேர்வுக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. நீட் தேர்வுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி உங்களுக்கு எந்த உதவியா இருந்தாலும் நாங்க செய்ய தயார்னு ஞானம் அறக்கட்டளை சார்பாக தலைவர் திரு சரவண பெருமாள் அவர்கள் கூட அவங்கள்ட்ட நேரடியாக பேசியிருக்கார். நன்றி. அடுத்து இரண்டாவது நிலையாக பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற பத்தாம் வகுப்பில் பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற ரெட்டியப்பட்டியை சேர்ந்த திரு அழகர்சாமியினுடைய பேத்தியும் ஆறுமுகம் அவர்களுடைய மகளுமாகிய தாரணி அவர்கள் மேடைக்கு வரணும். இவர்களுக்காக ஞானம் அறக்கட்டளை சார்பாக ரூபாய் ஐந்தாயிரம் சிறப்பு பரிசாக வழங்கி மதிப்பெண் நானூத்தி எழுபத்தி ஐந்து மதிப்பெண் நானூத்தி எழுபத்தி ஐந்து அரசு உயர்நிலைப்பள்ளி வே ராமநாதபுரம். இந்த பரிசு போன்று நாமெல்லாம் வாங்கணும், நாமெல்லாம் வளரணும் என்ற மாணவர்களுடைய முனைப்போடு கொண்டாடப்படும். மாணவிக்கு பொன்னாடை போத்தி சிறப்பு பரிசு ரூபாய் ஐயாயிரத்தை வழங்கப்படுகின்றது. ஞானம் அறக்கட்டளை சென்னை அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு. தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார்கள். ஒருங்கிணைப்பாளர் மாணிக்கம் ஐயாயிரம் ரூபாய் பரிசை வழங்குகின்றார். நன்றி. சிறப்பா இருக்கணும்பா. அடுத்தபடியாக நமது பத்தூர் ஆர்கொம்பை பகுதியை சேர்ந்த நெருங்கிய உறவுகளான பத்தூர் சொந்தங்களை தேர்வு செய்யணும்னு நம்முடைய ராஜு ஆசிரியர், எனக்கு சிறந்த குரு, எனக்கு வேலை வாங்கி கொடுத்தவரே அவர் தான். சைக்கிள்லேயே ரெண்டு பேரும் குதிரையும் பாரு போய் அப்ளிகேஷனை கொடுத்து அப்படியே என் பின்னாலேயே கூடவே இருந்து இந்த பணியை வாங்கி கொடுத்து என்ன முப்பத்தி மூணு ஆண்டுகளாக ஆசிரியரோடு ஆசிரியராக பணியாற்றுவதற்கு ஒரு அருமையான தலைமை. ஒன்பது ஆண்டு அவருக்கு கீழே அங்கே பணியாற்றினேன். அந்த இதெல்லாம் எந்த காலத்திலும் மறக்கவே முடியாது. அவர் மறைந்தாலும் இந்த மண் மறக்காது. அவர் என்றென்றும் இந்த கல்வி உள்ளங்களால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இருப்பார்கள்.
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்திருப்ப செயல் என்று சொன்னார் வள்ளுவர். அந்த மகன் சிறப்பாக இருந்த பின் இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளெனும் சொல் என்ற வாய்மொழி கிணங்க அருமையான பிள்ளைங்க மூணு பேரு. ராஜ ஆசிரியர் இறந்துட்டாங்க. அவருடைய மகன்கள் Thiru R Ganesan Dindigul, R Saravanan pilot தென்னக ரயில்வே மதுரையில வேலை பார்க்குறாங்க. ஆர் கண்ணன் அவரும் ஒரு இதில் வேலை பார்க்குறாரு, இதில் ப பதிவு பண்ணாமல் இருக்கு திண்டுக்கல். இந்த அன்பு உள்ளங்கள் சார்பாக பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் சிறப்பு பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் முதல் மதி முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு நமது ஊரை சேர்ந்த பழனிவேல் மாமா அவருடைய பேத்தியும் சசிகுமாருடைய மகளுமாகிய திருமதி திரு எஸ் ஹரிணி மேடைக்கு வரும். ஹரிணி சார்பாக சசிகுமார் அவர்கள் ராஜ ஆசிரியருடைய மூவாயிரம் ரூபாய் கல்வி கொடையை பெற்றுச் செல்கின்றார். அவருக்கு ஊராட்சி மன்ற முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊர் வணிகர் மற்றும் தொழிலதிபர் நரசிங்கம் அவர்கள் சான்றிதழை வழங்கி வழங்குகின்றார்கள். அவருக்கு மதிப்பிக்கும் வகையில் பொன்னாடை போர்த்தப்படுகின்றது.
ஹலோ, மேடையில் அமர்ந்திருக்கும் ஆண்டோர் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜுவாத்தியெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியாம இருக்காது. நாங்களாம் அப்பா அம்மா கையை பிடிச்சி நடந்ததோட அவரை கையை பிடிச்சி நடந்ததை நாங்களாம் பள்ளிக்கூடம் போனோம். இங்கேருந்து கிழக்க போய் கிழக்கெல்லாம் படித்தோம். நான் அவரோட வந்து எங்கள் அம்மா, எங்கள் பெரியம்மா எல்லாருமே அவர் தான் படித்தாங்க. கிட்டத்தட்ட அவர் ரொம்ப நாள் நம்ம ஊரில் இருந்தார். அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அவர் வந்து நம்ம ஊருக்கு ஆசிரியராக மட்டும் வரல, மினி டாக்டர் கூட. எந்த ஒரு தலைவலி காய்ச்சல்னா கூட அவர் பாக்கெட்ல இருந்து ஒரு மாத்திரை எடுத்து கொடுத்துட்டு போவார். அந்த மாதிரி ரொம்ப நாளாக நல்லா நம்ம ஊரில் பணிபுரிஞ்சார். என்னுடைய மகள் வந்து கணேஷ் சாரோட ஸ்டூடெண்ட்டு. அதனால எல்லாரும் உங்களுக்குலாம் தெரியும், கணேஷ் சார் தான் என் மகளுக்கு ஸ்டூடெண்ட்டு. அந்த வகையில் பெருமையா இருக்கு, பெருமைப்படுறேன். நம்ம ஊர்ல இது மாதிரி இன்னும் நிறைய தொழிலதிபர்கள் நமக்கு பண்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. மாணவ மாணவிகள் நல்லபடியா படிச்சு இந்த மார்க்கெல்லாம் நல்லா எடுத்து அவங்களோட பரிசுகளை வாங்கி நிறைய அவங்கள ஊக்குவிச்சு நம்மளும் ஊக்குவிக்கிறத தெளிவுபடுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக பத்தாம் வகுப்பு தேர்வில் நம்முடைய பகுதியில் முதல் மதிப்பெண் பெற்ற நிஷிதா முத்துக்குமார், எம் நிஷிதா முத்துக்குமார் மேடைக்கு வரும். திரு ராஜ ஆசிரியருடைய புதல்வர்கள் சார்பாக பத்தாம் வகுப்பில் பத்தாம் வகுப்பில் நம்ம நம்முடைய பகுதியில் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று முதல் மதிப்பெண்ணாக முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் மதிப்பெண்கள் பெற்று பரிசை பெறுகின்றார். திரு தொழிலதிபர் சார்பாக பொன்னாடை போர்த்தப்பட்டது. இந்த கல்வி பரிசு இந்த கல்வி பரிசு இத்தோடு நிற்கக்கூடாது. அடுத்த முறை திரு டாக்டர் சரவண பெருமாள் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இரண்டாம் தர மார்க்குக்கும் இப்ப முதல் மதிப்பெண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த முறை இரண்டாவது அதாவது இரண்டாவது ரேங்க் உள்ள மாணவ மாணவிகளுக்கு தர்றதாக சொல்லியிருக்காங்க. இந்த கல்விக் கொடையை வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு நம்முடைய விழா கமிட்டியின் சார்பாக நன்றி, வணக்கம்.
நமது ஆர்கோம்பைக்கு பெரும் சிறப்பை சேர்த்த தமிழகம் முழுக்க இது போன்ற நாடக கலைஞர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து சென்னையிலே வீதி நாடக விழா என்று ஒன்று நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் அந்த வீதி நாடக விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு அந்த நாடக கலையை போற்றக்கூடிய வகையிலே நமது பகுதியைச் சேர்ந்த ஹார்மோனிய சக்கரவர்த்தி கே நாகராஜ் அவர்களுக்கு சிறப்பு விருதாக ஒரு பட்டயமும், அதே அது ஏற்கனவே பத்தாயிரம், இப்ப ஐந்தாயிரம் ஊக்க பரிசாக ஞானாம்பாள் நினைவாக சென்னையில் ஞானம் அறக்கட்டளை சார்பாக இவருக்கு வழங்கப்படுகிறது. காங்கிரஸ் வட்டார தலைவர் மாத்திரம்பட்டி பழனிசாமி அவர்கள் பொன்னாடை போர்த்து கௌரவிக்கிறார். அந்த ஆண்டை திரும்புங்க.
ஐயாயிரம் பண முடிப்பை நமது ஊராட்சி மன்ற தலைவர் மலர்வண்ணன் வழங்குகிறார். அண்ணன் கணேசன், நில்லுங்க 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 நில்லுங்க.
எங்களுடைய ஆர்கோப்பை ரோஜா கலைக்குழு தொடர்ந்து செயல்பட்டாலும் நாம இன்னும் முன்னேறணும் அப்படின்ற காரணத்திற்காக கோவிலூர்ல கலைமகள் நாடக நடிகர் சங்கம் ஆரம்பிச்சோம். அதுல மதிப்பிற்குரிய நரசிங்கம் அவர்கள் தலைவர், வி தங்கவேல் அவர்கள் செயலாளர், ராஜேந்திரன் பட்டன் என்று சொல்லக்கூடிய அன்பு உள்ள ராஜேந்திரன் அவர்கள் பொருளாளர் மற்றும் உள்ள உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்கள் தலைமையில சிறப்பான முறையில இந்த பணியை செய்யணுங்கிறதுக்காக வேண்டி கலைமகள் நாடக சங்கம் நடிகர் சங்கம் கோவிலூர்ல ஆரம்பிச்சிருக்கோம். அவங்க எங்களுடைய சங்கத்தின் சார்பாக என்னை பாராட்டியும் இந்த விருது பெற்றதை பாராட்டியும் ஒரு சிறப்பான விருதை வழங்கியுள்ளார்கள். அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.